வணக்கம். ஹலோ எரிக், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன் ஃபெலிக்ஸ். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம திரும்பி பேசுகிறோம்.
ரைட். நீங்கள் ரொம்ப பிஸி ஆயிட்டீங்க.
இல்லை இல்லை,
கேஷுவல் டாக்கை கேஷுவலாக விட்டீங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு, வியூவர்ஸு அவங்கெல்லாம் கொஞ்சம் இன்னும் நம்மளுக்கு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி லைக்ஸ் போடலாம், கமெண்ட் கொடுக்கலாம்.
ம். ஆ. ஆ.
என்ன சொல்கிறீங்க?
ஓ, அது கரெக்டு தான்.
நம்ம தொடர்ந்து நிறைய டாபிக்ஸ் பேசிகிட்டு இருக்கோம்.
ஆ.
அப்புறம் சிலவங்க கமெண்ட் கொடுத்து என்னை பாட வேணான்னு வேற சொல்லி
<laughs> பாட வேணான்னு சொன்னாங்களா? சினிமா பாட்டு பாட வேணான்னாங்களா?
சினிமா பாட்டு பாட வேணான்னு சொல்லி நிப்பாட்டிட்டீங்க.
பரவாயில்ல, அவங்க சொன்னாவது நீங்கள் கேட்குறீங்க. <laughs> ஆ.
சரி, இருக்கட்டும். இன்னைக்கு ஒரு டாபிக், அது ரொம்ப நாளாக பேசணுன்ட்டு நம்ம யோசிச்சுட்டு இருந்தது.
சரி.
நாசியிலே சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை விட்டு விடுங்கள் அப்படின்னு பைபிள்ல போட்டிருக்கு. அவர் படைத்த மனிதனையே ஏன் நம்பாதன்னு அவர் சொல்றாரு?
ஆ. ஓகே. அவர் படைத்த மனிதன் அவர் சொன்ன வார்த்தையை கீழ்ப்படியாமல் வழி விலகி போனதுக்கப்புறமா அவனுக்கு வந்து ஃபாலன் மேன்னு சொல்லிட்டு பேர் வந்துருச்சு.
ம். ஓ.
ஆண்டவருடைய திட்டத்திலிருந்து விழுந்துட்டான்.
ம்.
அப்போ கீழ்ப்படியாமல் போக ஆரம்பித்ததுக்கப்புறமா, நன்மை தீமை தெரிய ஆரம்பித்ததுக்கப்புறமா மனுஷனுடைய இன்னசென்ஸ் போயிடுச்சு.
ம்.
பைபிளில் சொல்லியிருக்கு, எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது.
ஓ.
அப்போ எல்லா மனுஷனுடைய இருதயமும், என் இருதயமும் சரி உங்கள் இருதயமும் சரி, பை நேச்சர் அது திருக்குள்ளதாக இருக்குது, கேடுள்ளதாக இருக்குது.
ஆ. ம். ம்.
அப்போ திருக்குள்ள கேடுள்ள இருதயமுடைய ஒரு மனிதன் எப்படி மற்றவருடைய நம்பிக்கையை சம்பாதிக்க முடியும்?
ம். ம். ம்.
முதலாவது ஆண்டவர் அதை தான் சொல்கிறார்.
ம்.
ஆனால் புதிய ஏற்பாடில் வரும்பொழுது ஆண்டவருடைய வார்த்தையும் ஆண்டவருடைய ஆவியானவரும் நம்மை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு.
ம். ம்.
அந்த transformation is not an overnight transformation.
ம்.
அப்போ நம்ம மாம்சத்தில் இருக்கிற வரைக்கும் என்னைக்கு வேணாலும் நம்ம தவறுகிறதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நாசியில் சுவாசம் உள்ள எந்த மனுஷனையும் நம்பாதிருங்கள்.
அப்ப அவர் இதுல கிறிஸ்தவர்களையும் சேர்த்து சொல்றாரா?
கிறிஸ்தவர்களும் மனிதர்கள் தானே, அப்போ அவங்களையும் தான் நம்பக்கூடாது.
ஆமா. அப்படியா?
நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கணும், விசுவாசிகள் அவங்களும் மனிதர்கள் தானே, நம்பாதீங்க.
விசுவாசிகளா? ஆமா. ஓ!
ஊழியர்கள் அவங்களும் மனிதர்கள்.
ஆ, கரெக்ட்டு. நான் கேட்கிறதெல்லாம் நீங்களே கேட்டீங்க.
<laughs> சரி, அப்போ அந்த ஊழியர்கள், கிறிஸ்தவர்கள், விசுவாசிகளை தான் நீங்களும் நானும் வரோம்.
அ, அ, சொல்லுங்க. அ. ஆமா.
நம்மையும் நம்பக்கூடாது மனிதர்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய மாம்சத்தில் நம்ம வாழுகிற வரைக்கும் நம்மளாலேயே நாம் என்ன ஆவோங்கிறது சொல்ல முடியாது.
ஓ! ஆ. ம்.
நம்மளாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம்.
ஆ.
யூதாஸ் மூன்றரை வருடம் ஆண்டவரோடு சீஷராக வேலை செய்து கொண்டிருந்தார்.
ம். ம். ஆமா.
கடைசியாக அவர் காட்டி கொடுக்குற அந்த நிமிஷம் வரைக்கும் அவர் காட்டி கொடுப்பார்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
சவுலை தள்ளிட்டு தேவன் தாவீதை கொண்டு வரார் ராஜாவா.
ம். ஆ.
என் இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை நான் கொண்டு வருவேன்னு சொல்கிறார்.
ம்.
அவர் பத்சேபாளோட பாவம் செய்கிற வரைக்கும், அவளுடைய கணவனாகிய உரியாவை கொல்லுகிற வரைக்கும் அவர் அப்படி உழுவார்னு யாருக்கும் தெரியாது.
ம். ம். ம்.
அப்போது எந்த நேரத்திலும் மனிதன் வந்து நிலையற்ற ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் இந்த பூமியில்.
ம். ம்.
அதனால தான் புதிய ஏற்பாடில் வரும்போது பவுலோ மற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க, கிருபையினாலே நம்ம நிலை நிற்கிறோம்.
ம்.
நம்ம நிற்கிறது, நிர்மூலமாகாமல் இருக்கிறது தேவனுடைய கிருபை.
ம். ம்.
பால் சொல்கிறாரு, நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க கடவன்.
ம். ஓ! ஆ, ஆ, ஆ.
அப்போ any moment, any man, any man of God, any servant of God can may fall.
ம். ம்.
நான் விழவே மாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா அந்த செகண்ட்லேயே அவர் பெருமையில் விழுந்துட்டாருன்னு தான் அர்த்தம்.
ம். ஓஹோ! ஆ, ஆ. Correct, correct.
அதனால் நம்ம வந்து வேதத்தை இருக்கிற வண்ணமாக ஏற்றுக்கொள்ளணுங்கிற மனோபக்குவம் இருக்கும்போது நம்மையும் அதுக்குட்படுத்தி கொள்ளலாம்.
ஆ. ம். ம்.
நாமளும் அதுக்கு விதிவிலக்கு அல்ல.
ஆமா. கிறிஸ்துவ சமுதாயத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைக் நம்மளுடைய கிறிஸ்டியன் சொசைட்டி, சர்ச், அந்த அ ஒரு கிறிஸ்துவ ஆர்கனைசேஷன் இதுலலாம் பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ள வந்து நம்ம கிறிஸ்டியன்ஸ் தான் இருக்கோம் எல்லாத்துலயும் எல்லாமே.
ஆ ம் கரெக்ட்.
ம். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா, நெறையா பிரதர் இவர் என்னை இப்படி ஏமாத்திட்டாரு. நான் இப்படி நம்புனேன்.
ம் ம்
பாஸ்டர் வந்து நான் சொன்னதெல்லாம் வந்து மிச்சவங்கட்ட சொல்ல மாட்டாருன்னு நெனச்சேன்.
ம்
பாஸ்டர் சொல்லிட்டாரு இப்படி எல்லாமே. அநேகமான நம்பிக்கை துரோகங்கள இந்த கிறிஸ்துவ சர்க்கிள்ல பார்க்குற மாதிரி இருக்கு. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இதை ரெண்டு விஷயமா பார்க்கலாங்க.
ம்.
எதிர்பார்ப்புகளும் ஏமாற்றங்களும்.
ம்.
ஒன்று, அவர் வந்து என்னை நம்புங்கன்னு சொல்லியிருக்கவே மாட்டார்.
ம்.
நீங்களா இவர் கிறிஸ்தவராக இருக்கிறார், இவர் நம்பலாம்னு நினச்சிருப்பீங்க.
ஆமா, ஆமா. ஆ.
ஒன்று.
ம்.
இரண்டாவது, ஊழியக்காரர்கள் என்று சொல்லப்படுகிறவர்களுக்கு ஒரு பர்சனல் டிசிப்ளின்டு பிளான், ஸ்ட்ராட்டஜி இருக்கணுங்க.
ம். ம். ஆ.
என் கூட நூறு விசுவாசிகள் அவங்களுடைய பர்சனல் ப்ராப்ளம்ஸை நான் ஒரு தேவனுடைய மனுஷன்னு நினச்சி என்கிட்ட வந்து அவங்க பேசலாம், ஷேர் பண்ணலாம், நான் ஆலோசனை கொடுக்கலாம்.
ம். ம்.
ஆனால் ஒருத்தர் ஃபேமிலியில் நடக்கிற விஷயத்த ஒரு நாளும் இன்னொருத்தர்கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான முடிவு எனக்குள்ளே இருக்க வேண்டும்.
ம். ம். ம்.
ஒன்று.
ம்.
இரண்டாவது, சபையில் அவங்க பேரை மட்டும் சொல்லாமல் அடையாளத்தை எல்லாம் சொல்லி சொல்லிடுவாங்க.
ம். ம்.
நம்ம சபையில் ஒரு தம்பதியினர் இருக்கிறாங்க.
ஆமா. ஆ.
அவர் வந்து எல்என்டியில் வேலை செய்கிறார், அவங்களுடைய மனைவி டீச்சராக இருக்கிறார்கள்.
<laughs>
அவங்க ஒரு ஒயிட் கலர் ஆக்டிவாவில் வருவாங்க. நான் நம்பரை சொல்ல விரும்பலை, நான் அவங்க பேரையும் சொல்ல விரும்பலை.
அ.
அவங்க பையன் வந்து சென்ட் ஜான்ஸில் படிக்கிறான்.
அ. அ.
அவங்க ஃபேமிலியில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு சுவாரஸ்யமாக சொல்கிறத நினச்சி நிறைய ஊழியக்காரங்க சொல்லுவாங்க.
அ. அ.
அது சொல்லக்கூடாதுங்க.
அ.
அந்த ஊழியக்காரர்களை தேவ மனிதன் என்று நம்பி அவர்கள் பேசுகிற விஷயத்தை எங்கேயும் அவங்க பேசக்கூடாது.
அ. ம்.
இதை நான் ரொம்ப சின்ன வயசில் நான் கற்றுக்கொண்டேன். இதை என்கிட்ட பல டிஃப்ரெண்ட் ஃபேமிலிஸ் அவங்களுடைய ரொம்ப பர்சனல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பேசியிருப்பாங்க.
அ. அ.
ஒரு நாள் கூட நான் இன்னொரு குடும்பத்துக்கிட்டேயோ அல்லது சபையிலையோ நான் அதை ஷேர் பண்ணதே இல்லை.
ம்.
இன்டைரக்டாக கூட ஷேர் பண்ண மாட்டேன். அது எனக்கும் ஆண்டவருக்கும் மட்டும்தான் தெரியும்.
ம். ஓ! ஓ!
அது ரொம்ப நல்ல விஷயம். உங்களுக்கு க கடவுள் குடுத்த கிஃப்ட்ன்னு கூட சொல்லலாம் அத.
கிஃப்ட்டுன்னு சொல்லலாம், நான் பட்ட அடின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, அது மாதிரி நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன்.
<laughs> ம்.
நான் ஒரு சில ஊழியக்காரங்க கிட்ட போய் பேசும்போது அவர்கள் இதை வந்து ஊரெல்லாம் சொல்லிட்டு அவங்க பேர் சொல்ல விரும்பல, பேர் சொல்ல விரும்பலன்னு யாருன்னு சொன்னதுக்கப்புறம் எல்லாம் கூப்பிட்டு என்னங்க உனக்கு பிரச்சனையாமே எனக்கு கேட்டவங்களாம் இருக்கிறாங்க.
ஆ, ஆ. அ, ஆ.
ஓ, இவர் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டார் போல இருக்குன்னும் போது நான் ஊழியத்துக்கு வரும்போது இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நினச்சேன்.
ம்.
இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஊழியத்துக்கு வரும்போது எப்படியெல்லாம் ஊழியம் செய்யணும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு வந்தேனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. எப்படியெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நிறைய விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ, ஆ. அதுல இதுவும் ஒண்ணு.
அதில் இது ஒன்று.
<laughs> நம்ம இப்ப ஊழியக்காரங்கள பத்தி பேசிட்டோம்.
சரி,
நான் சக விசுவாசிகள் கூட இருக்கிற இந்த காரியத்த பத்தி பேசணும்னு விரும்புறேன்.
ஆ சொல்லுங்கள்.
அ விசுவாசிகள் நம்ம சபைக்கு வர ஒருத்தரு, இவரு நம்ம சபைக்கு வரனால உத்தமமா எல்லா காரியங்களும் செய்வாரு, நேர்மையா செய்வாரு.
ம் ம் ம்
அதனால நம்ம வீடு கட்டுற கான்ட்ராக்ட்ட இவர்ட்ட குடுப்போம் அப்படின்னு சொல்லி குடுக்குறாங்க.
ம் ம்
ஆனா அவர் வந்து அதுக்கேத்த மாரி இல்லாதபடி ரெண்டு பயங்கர மனஸ்தாபமா வந்து, இத எங்க போய் அவங்க தீர்க்க முடியும்?
ம் ம் ம்
என்ன சொல்ல முடியும்? நான் கிறிஸ்டியன்னு நம்பி குடுத்தேன், நம்ம விசுவாசின்னு நம்பி குடுத்தேனே இத அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்.
ஒருத்தர் வந்து நம்பிக்கைக்கு தகுந்தவரா, நம்ம நம்புறதுக்கு தகுந்தவரான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது வந்து உலக பிரகார மனிதனாக இருந்தாலும் சரி, விசுவாசியாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன மெஷர்ஸ் எல்லாம் எடுப்பீங்களோ அதை கரெக்டாக எடுத்துக்கிட்டோன்னா நம்முடைய ரிலேஷன்ஷிப்பு லாங் லாஸ்டிங்காக இருக்கும்.
ம்.
நான் அவர் செய்வாருன்னு நினச்சேன். நீ ஏன் நினச்சிங்க?
அவர் கிறிஸ்தவரு.
கிறிஸ்தவராக இருக்கனா இப்படி செய்ய மாட்டாருன்னு நினச்சேன். நீங்கள் நினச்சிட்டா அதுக்கு நான் என்ன பண்ணுன்னு அவரே கேட்பார்.
ஓ!
Put it in writing.
ம்.
நம்ம இதை இதெல்லாம் பேசுகிறோம் brother, let us not get into any friction in future.
ம்.
இதை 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 இப்படி செய்கிறதாக நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இதுக்கு இவ்வளோ ஆகும்னு சொல்லியிருக்கிறீங்க, இது ஷுர் தானேன்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட் பண்ணுங்கள்.
ம். ம்.
அதை வந்து ரெண்டு பேரும் சைன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் செய்யும்போது அது ஒரு வேலிடு ஆர்கியூமெண்ட்டாக இருக்கும். நாளைக்கு நான் நினச்சேன் நினச்சேன்னு சொன்னால் அவர் சொல்லுவார், நீங்கள் மற்றவங்களோட எனக்கு கொஞ்சம் நிறையா கொடுப்பீங்கன்னு நினச்சேன், நீங்கள் என்னை ஏமாற்றிட்டீங்கன்னு அவர் கூட சொல்லலாம்.
ஆ, ஆ.
ஸோ இது வந்து all that matter whether they are believers or non believers.
ம். ம்.
எல்லாமே ப்ராப்பராக நீங்கள் எப்படி மெஷர் எடுக்கணுமோ அதை எடுத்துக்கிறது தான் நல்லதுங்க.
என்ன பிர சிஸ்டர் என்னைய நம்ப மாட்டீங்களா? அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் உங்க சர்ச்சுக்கே வரேன்.
சொல்லுவோம்.
நானும் வ உங்க கூட கம்யூனியன்லாம் எடுக்கிறேன். என்னைய நம்ப மாட்டீங்களா?
இல்லை, இது கொஞ்சம் க்ரூஷியலான விஷயங்க. Whether it is a personal life or family life or church ministry, everything.
ம். ம்.
அந்த ஒரு ஓர கொள்கை இல்லாமல், நம்முடைய சர்ச்சஸில் சொல்கிறோமே, ஒரு மயன அமைதியும் இல்லாமல், ஒரு ஆர்ப்பாட்டமான ஒரு ஆராதனையும் இல்லாமல், ஓரளவுக்கு பேலன்ஸ்டாக இருக்கணும்னு நம்ம கேட்குறோமே, அதுபோல் எல்லாத்துலேயுமே பேலன்ஸ்டாக இருந்துட்டோன்னா பிரச்சனை இல்லைங்க.
ம். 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 ஆ. ஆ, ஆ.
இந்த புதுசாக ரெண்டு பேர் விசுவாசிங்க இப்போ ஒரே அப்பார்ட்மெண்ட்ஸில் ரெண்டு பேர் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
ஃபஸ்ட்டு ஃபியூ டேஸுக்கு பார்த்திங்கன்னா இங்கே என்ன இங்கே அரைக்கிற சட்னி அந்த வீட்டுக்கு போகும், அங்கே செய்கிற பஜ்ஜி இங்கே வரும், அப்புறம் பிரியாணி வாசனை வருதுன்னு வரும்.
ஆ. ஆ. ம்.
ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் நேரில் பார்த்தா கூட திரும்பிக்கிட்டு போயிடுவாங்க.
ம். ஆ, ஆ.
ரொம்ப க்ளோஸாக போகாதீங்க.
ம்.
ரொம்ப டிஸ்டன்ஸும் வச்சுக்காதீங்க.
ம். அவங்களும் ஒரு ம அ, அ.
க்ளோஸாக டிஸ்டன்ஸில் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க.
அ.
அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப நாளைக்கு போகும்.
அ.
ரொம்ப க்ளோஸாக போனாலும் இடிக்கும், ரொம்ப டிஸ்டன்ஸில் இருந்தோன்னா தேவைக்கு உதவாது.
அ. அ, அ, அ.
ஆனால் ரெண்டுக்கும் நடுவில் ஒரு பேலன்ஸ் பண்ணிக்கணுங்க.
ஆனா நம்ம எல்லாருக்கும் அன்பு செலுத்தணும் அப்படின்னு தானே நம்ம போதிக்கப்பட்டிருக்கோம். அதனால அவர் மேல அன்பு செலுத்தி அவர நம்புறது தப்பில்லையே!
அது கரெக்டுங்க.
அ.
இதெல்லாம் வந்து ஆரம்ப நாட்களில் இருக்கிற விசுவாசிகள் இப்படி ரொம்ப எதிர்பார்த்து உலகத்தெல்லாம் விட்டு வருவாங்க.
அ.
சொந்தக்காரங்க, நண்பர்கள்லாம் விட்டுட்டு வருவாங்க.
அ.
இது ஒரு புது உறவாக நினைப்பாங்க.
அ.
சில ஆண்டுகள் கழித்து எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அடிபட்டு தெரிஞ்சுக்கிட்டு தெளிஞ்சிருவாங்க.
ம். ஆ.
நாமெல்லாம் கொஞ்சம் தெளிஞ்சதுனால இதை பேசிகிட்டு இருக்கோம்.
ஓகே, ஓகே.
நாமளும் இதெல்லாம் கடந்து வந்தவங்க தான்.
<laughs> சரி.
<laughs>
அப்ப வந்து இது வந்து நம்ம அனுபவத்திலிருந்து இத சொல்றோம் நம்ப.
கரெக்ட் இல்லைங்க.
ஸோ
அடிப்படையில் பைபிளை நம்ம வாசிக்கும் போது அடிப்படை உண்மைன்னு ஒரு கன்விக்ஷன் நமக்குள்ளே வந்துருச்சுன்னாங்க, நீங்கள் ஏமாந்தா கூட நான் ஏமாற்ற மாட்டேங்க.
அ. அ. ம்.
அந்த உணர்வு நமக்கு இருக்கணுங்க. நீங்கள் என்கிட்ட அட்வான்டேஜ் எடுக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறது போலவே நான் உங்ககிட்ட அட்வான்டேஜ் எடுக்கக்கூடாதுங்கிற உணர்வு எனக்குள்ளே இருக்கணும்.
ம். ஓ!
பிறர் உங்களுக்கு என்ன செய்ய விரும்புகிறீர்களோ அதை நீங்களே மற்றவர்களுக்கும் செய்யுங்கள் இயேசு சொல்லி கொடுத்துருக்கிறார்.
ம்.
அப்போது அந்த பேசிக் கன்விக்ஷன், ஒரு ஃபெய்த்ஃபுல்னஸ் இருந்தது அப்படின்னா, அந்த நீங்கள் சொல்கிற நம்பி ஏமாத்துறது அந்த மாதிரி சுச்சுவேஷன்லலாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கலாம். ஒரு வேளை நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சுக்கோங்களேன்.
ம்.
இனிஷியலாக ஒரு கொட்டேஷன் கொடுத்துருப்பார், two thousand rupees per square feet நான் பண்ணி தரேங்கன்னு சொல்லியிருப்பார்.
ம். ஆ.
அவர் திடீர்னு ஏதாவது பட்ஜெட்டு உயர்ந்திருக்கலாம், நம்ம நிர்மலா மேடம் ஏதாவது எக்ஸ்ட்ரா டேக்ஸ் போட்டிருக்கலாம்.
ம். ம்.
இந்த மாதிரி வரும்போது பாயிண்ட் எழுதிடணும் அக்ரிமெண்ட் போடும்போதே.
ம்.
ஏதாவது அன்ஃபோர்சீன் சுச்சுவேஷன்ஸில் திரும்ப தேவைப்பட்டால் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் we may rice த ப்ரைஸ்ன்றதையும் போட்டுக்கணும்.
ம்.
அப்போ கூப்பிட்டு சொல்லணும், இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி ரேட் இருந்தது, இப்போ இவ்வளோ ஹைக் இருக்குது, அதனால் டென் பர்சன்ட் எனக்கு எக்ஸ்ட்ரா தேவைங்க அப்படின்னு கூப்பிட்டு பேசிடணும்.
ஆமா.
இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துட்டீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து பிரச்சனை இருக்காதுங்க.
ம். நான் இன்னொரு விஷயமும் பார்க்குறேன்.
ம்
காசு குடுத்துட்டு ஏமாந்தவங்க நெறைய பேர் இருக்காங்க.
ம்.
அ அவர் என்னங்க அ பயங்கரமா அந்நிய பாஷை பேசுறாரு. சபையில பாஸ்டருக்கு பக்கத்திலேயே இருக்காரு. இந்த.